அப்போ சுசித்ரா என்கிற சுழல் வந்து சுற்றி சுற்றி அடித்து பல பேர் இப்போ கிறுக்காத்துறான். நடித்து மட்டுமே பணம் சேர்க்க முடியாது. அதே சினிமாவில் இருக்கிற சுசித்ரா சொல்லும் போது தான் இது வந்து நடிகைகள். அப்புறம் அந்த நிர்வாணமாக எடுத்து வச்சுருக்கேன், சர்ச்சை இருக்குது. அப்புறம் நானும் நிர்வாணத்தை நீக்கிட்டேங்கிறாப்புல. இன்னமும் வந்து அது மிஸ்கின் கைவசம் தான் இருக்குது. அது யார் கூட போச்சு, எவ்வளோ சம்பளம் வாங்குச்சு, அங்கே அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ வாங்குச்சு.
Cine Kazhugu பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் Parameshwaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சுசித்ரா அண்மையில் சில காணொலிகளில் பேசினது வந்து மிகப்பெரிய சர்ச்சையாக கிளம்பிய நிலையில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திக் குமார், அதாவது சுசித்ரா அவர்களுடைய முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் குறித்து எந்த விதமான அவதூறும் பரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே வேளை நம்ம பார்க்கும்போது சுசித்ரா பேசுனது நம்ம எடுக்கும்போது என்ன அப்படின்னா பல நடிகைகள் குறித்து சுசித்ரா பேசினாங்க. அதில் குறிப்பாக ஆண்ட்ரியா அவர்கள் குறித்து பேசும்போது ஆண்ட்ரியாவுக்கு வந்து ஒரு சில படங்கள் நடிச்சிருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட எப்படி இவ்வளவு பணம் இருக்குது, இவ்வளோ லக்ஸுரியஸான கார் இருக்குது, ஒரு ஒரு நகையை பற்றி சொல்கிறாங்க, பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நகையை அவங்க வச்சிருக்கிறாங்க, ஒரு பெருமைக்காக வச்சிருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ ஆண்ட்ரியா கிட்ட எப்படி சார் இவ்வளோ சொத்துக்கள் வந்துச்சு?
அப்போ சுசித்ரா என்கிற சுழல் வந்து சுற்றி சுற்றி அடித்து பல பேர் இப்போ கிறுக்காத்துறான். பல நடிகர்கள் கிறுக்கா இருக்கிறது தான், பல நடிகைகளுடைய பொழப்பு வந்து சிரிப்பாக சிரித்து சந்தி சிரிக்குதுன்னு வைங்க. இப்போ என்னென்னா ஆண்ட்ரியா அப்படிங்கும்போது ஆண்ட்ரியா வந்து சுசித்ராவினுடைய கூற்றில் வந்து எந்த அளவுக்கு பொய்யும் இருக்குது. சில பேரை பற்றி நம்ம வந்து எல்லாமே உண்மைன்னு சொல்ல முடியாது, எல்லாமே நம்ம அது பொய்ன்னு மறுக்க முடியாது. ஏன்னா அது சம்மந்தப்பட்ட எல்லாருடைய நெருக்கமாக பழகி அவர்களுடைய எல்லா வகையான கூத்துக்கள்லையும் கலந்துக்கிட்டதுனால இதில் வந்து உண்மை இருக்குமோ அப்படின்றதான் எல்லாருடைய சேனலாக இருக்கட்டும், பத்திரிக்கையாக இருக்கட்டும், பொதுமக்கள் இருக்கட்டும், ஏற்கனவே சினிமாக்காரங்க அப்படின்னாலே ஒரு மாதிரியா ஆனால் ஒரு குறைவான ஒரு மதிப்பீடு இருக்கிற கொஞ்சம் கீழ்த்தரமான நடவடிக்கைகள்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க இல்லைன்ற ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது சுசித்ரா வந்து இப்போ ஏகப்பட்ட சேனல்களை அள்ளி அடித்து பல பேரை அலற வச்சுக்கிட்டு இருக்கு. அதில் தான் ஆண்ட்ரியாவும் ஒன்று. ஆண்ட்ரியாவுக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பெரிய அளவில் அது வந்து அதனுடைய படங்கள்னு பார்த்திங்கன்னா ஒரு அது நடித்த ஒரு 10 10 20 22 படங்கள் இருக்கலாம். ஒரு 3-4 படங்கள் தான் கொஞ்சம் ஓடுன லிஸ்ட்டில் ஆமாம், அது இந்த அரண்மனை கொஞ்சம் நல்லா பேர் வந்துச்சு.
ஒருவன் அந்த மாதிரி படம்.
அப்புறம் வட சென்னை அந்த மாதிரி ஒரு, ஆனால் அது நடிக்கிற படங்கள் நல்லா பேரும் இருக்கும். படத்தினுடைய இயக்குனரும் பெரிய ஒரு நல்ல ஒரு திறமையாளராக இருப்பார். நல்ல திறமையான நடிகை தான், அதில் வந்து நம்ம மாற்று கருத்துலாம் கிடையாது. என்ன வந்து நீங்கள் நடித்து மட்டுமே சம்பாதிக்க முடியாது, நடித்து மட்டுமே சொத்து சேர்க்க முடியாது, நடித்து மட்டுமே பணம் சேர்க்க முடியாது அப்படின்றத சினிமா, அதே சினிமாவில் இருக்கிற சுசித்ரா சொல்லும்போது தான் நமக்கு வந்து இது வந்து நடிகைகள் அப்படின்னாலே அவர்களுடைய பின் வாழ்க்கை, பின்புலம், அவருடைய இருட்டு வாழ்க்கை எப்படி அப்படின்றத எல்லாரும் வந்து அது ஒரு பேசுபொருளாகக்கூடிய ஆக்கி. ஆண்டியாவுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 4-5 படம் வந்து அவருக்கு ஆமாம் போகலன்னு இல்லை, ஒரு 4-5 படம் ரிலீஸே ஆக முடியாமல் கிடக்கு.
சரியா போகல இடையில.
ஒரு 4-5 வருஷம் ஆச்சு. 5 வருஷம் இந்த கான் ஒரு படம், அப்புறம் 100 நோ என்ட்ரின்னு ஒரு படம்,
மிஷ்கின் கூட ஒரு படம். இந்த மிஷ்கினோட பிசாசு 2 அவங்க தான் நடிச்சிருந்தாங்க.
பிசாசு டு மிஸ்கின் வந்துக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு, ஆமாம் அது நியூடாக நடித்து அதை ஒரு நியூடாக இருக்க ஒரு எடுத்து வச்சுக்கிட்டு மிஸ்கின் வேறு ஒரு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்காப்புல.
நியூடாலாம் நடிச்சிருந்தாங்கிற மாதிரிலாம்.
அது போக அரண்மனை,
ஓ, அதை வச்சு ஒரு படம் இது பண்றாரா, பிளாக்மெயில் மாதிரி பண்றாரா?
ஆமாம் அது அப்புறம் பார்த்தா நான் அதை டெலீட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாப்புல மிஸ்கின் சொல்கிறாரு.
ம் ம்
மிஸ்கின் அந்த காட்சியை படம் பிடிக்கும்போது வந்து பெண் உதவியாளர் மட்டும்தான் இருந்தாங்க, வேறு யாரும் இல்லை அப்படின்ட்டு மாதிரி. இப்போ அந்த சர்ச்சை ஓடியே கிட்டத்தட்ட அது ஒரு 2.5-3 வருஷம் ஆயிடுச்சு. அந்த படத்தை தயாரித்த ஒரு கதை என்னாச்சுன்னா, ராக்போர்ட் முருகானந்தம்னு ஒருத்தன் நினைக்கிறேன், திருச்சிக்கார். அவர் என்னாச்சுன்னு தெரியல. அது ஒரு பிசாசு டூவை பற்றி மிஸ்கினும் கவலைப்படல. அப்புறம் ஆண்ட்ரியா ரொம்ப எதிர்பார்த்துச்சு நல்ல படமாக இருக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் அந்த நிர்வாணமாக எடுத்து வச்சுருக்கேன், சர்ச்சை இருக்குது, அப்புறம் நானும் நிர்வாணத்தை நீக்கிட்டேங்கிறாப்புல. இன்னமும் வந்து அது மிஸ்கின் கைவசம் தான் இருக்குது. அந்த ஆண்ட்ரியா வந்து நிர்வாணமாக நடித்த சீன்கள் வந்து அது மிஸ்கின் கைவசம். ஏன்னா சென்சாரில் கண்டிப்பாக அதை வந்து அனுமதிக்க மாட்டாங்க, அது நல்லாவே தெரியும்.
ம்.
அதனால் அது வந்து தெரிஞ்சு தான் மிஸ்கின்
ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாலுமே வாய்ப்பு இல்லையா?
இல்லை, அது உங்களுக்கு AAA certificate கூட கொடுக்க முடியாது இல்லை உங்களுக்கு. அதனால் அது வந்து பெரிய சென்சார் அந்த மாதிரி காட்சிகள்லாம் அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு சென்சார்ன்றது இப்போது வடக்கன்னு ஒரு டைட்டிலையே அனுமதிக்க மாட்டேங்கிறாங்கல்ல.
ம்.
பாஸ்கர் சக்தி வடக்கன்னு ஒரு பேர் டைட்டிலு. ஆக்சுவலாக அந்த மாதம் இன்றைக்கி ரிலீஸ் ஆக வேண்டிய படம் மே 24 பிளான் பண்ணி ஒரு 15-20 நாளைக்கு முன்னாலேயே பத்திரிகைகளில் வந்து நியூஸ் வந்துச்சு. அவங்க தயாரிப்பு தரப்புலேருந்து வந்துச்சு. அதுவே அந்த டைட்டிலே வந்து அனுமதிக்க மாட்டேங்கிறானா சென்சார். அப்படிங்கும்போது இப்போ அது நம்ம ரயில் அப்படின்னு மாற்றுற மாதிரி திட்டம் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏற்கனவே மிஷ்கின் வந்து ட்ரெயின் ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு, கலைப்புலி தானு வச்சு, தானு தயாரிப்பு விஜய் சேதுபதி ட்ரெயின் ஒரு படம், இவர் ரயில்னு ஒரு படம்.
ம். விஜய் சேதுபதி.
அதாவது ஒரு பக்கம் ஓடட்டும். எது சொல்ல, ஆண்ட்ரியாவினுடைய நிர்வாண காட்சிகள் வந்து சென்சார் கண்டிப்பாக அனுமதிக்காதுன்றது மிஸ்கினுக்கும் தெரியும், பணம் போட்ட தயாரிப்பாளருக்கும் தெரியும். ஆனால் அது என்ன வகையான துணிச்சல், அசட்டு துணிச்சல் தான் எடுத்தாரா, இல்லை இது வந்து ஒரு காலத்தில் பயன்படும் அப்படின்றக்காக எடுத்து எடுத்து வச்சுருக்காரா, ஆண்ட்ரியாவை கைவசப்படுத்துறதுக்கு மிரட்டி வச்சுருக்காரான்னு தெரில நமக்கு. அது மிஸ்கினுக்கு வெளிச்சம், ஆண்ட்ரியாவுக்கு துணிச்சல். துணிச்சல் வந்து நடிச்சது. ஆனால் மிஸ்கின் வந்து அது என்ன எடுத்துங்க தெரில. அது ஒரு காரணம் தான் கூட. ஆண்ட்ரியாவுடைய சொத்தை வந்து இப்போ சுசித்ரா வந்து இவ்வளோ தன கோடிகள் வந்து ரொக்கம் இருக்குது, 200-300 பவுன் நகை இருக்குது. அப்போ இது எப்படி சம்பாரிச்சது? படம் தான் ஓடல, இல்லை ஓடாத படத்தை நடிச்சிட்டு இப்படி இருக்கு, எப்படி வந்துச்சு ஆண்ட்ரியாவுக்கு கேட்கும்போது அதில் உண்மை இருக்கிற மாதிரி தான் நமக்கும் தோணுது.
ம்.
அப்போ வந்து நீங்கள் வந்து வேறு வந்து நீங்கள் நடித்து மட்டுமே சம்பாதிக்க முடியாது.
இல்ல அவங்க பாடுறாங்க, பாடுறது மூலமா சம்பாதிப்பாங்கல்ல, கான்சர்ட்ஸ் பண்றாங்க.
பாடகி தாங்க, நான் பாடகி தான், நல்ல பாடகி தான். பாடகி என்னென்ன ஒரு பாட்டுக்கு 10 லட்சமாக கொடுத்துட போகிறான் பாட்டுக்கு. நடிக்கிறதுக்கே 20லேருந்து 25 லட்சம், மிஞ்சி போனால் 30 லட்சம் தான் கொடுக்கணும். அந்த மாதிரி ஹீரோயினுக்கெல்லாம் நீங்கள் 30லேருந்து 40 லட்சத்துக்கு மேலே மேக்ஸிமம் கொடுக்க.
ம்.
அது வந்து இப்போ தானே உங்களுக்கு. இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் வந்து சினிமா என்ட்ரியான புதுசுலாம் 5 லட்சம் 6 லட்சம் அந்த மாதிரி தானே நீங்கள் சம்பளம் தயாரிப்பாளர் கொடுத்துருப்பாரு.
ம்.
அப்படிங்கும்போது நீங்கள் சினிமாவினுடைய வெளிச்சம் பட்டால் அதனால் அவர்கள் வாழ்க்கை வேறு விதத்தில் வேறு ரூபத்தில்.
பணம் வந்து எப்படினாலும் கொட்டுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், சினிமா வெளிச்சம் வந்து ஒரு படம்போது நீங்கள் அதனுடைய பணத்தினுடைய வரவுக்கு வந்து நீங்கள் அந்த வெளிச்சம் வந்து அவர்களுடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப பிரகாசமாக்குறதுக்கு மூல காரணம் முதற் காரணம் தான். நீங்கள் நடிப்புன்றது முதல் காரணம், அதுதான் அவர்களுக்கு முதலீடு. அவர்களுடைய முகப்பொலிவும் உடல் தோற்றம் தான் முதலீடு. அந்த முதலீடு வந்து பல வகையில் அது வாட்டில் பிறகும் பல தொடர்புகளில் வந்து
கமலஹாசனோட ஆண்ட்ரியா ரொம்பவே நெருக்கமா இருந்தாங்க. அந்த நகைகள் எல்லாமே கமலஹாசன் வாங்கி கொடுத்ததான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஊடகங்கள் எழுதுறாங்கல்ல. ஏன்னா கடைசியா சில படங்கள்ல வந்து கமலஹாசன் நடிச்ச படங்கள்ல ஆண்ட்ரியாவும் நடிச்சிருந்தாங்க, பாடியிருந்தாங்க அப்படிங்கும்போது.
நம்ம நடித்த அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம்ல. இப்போ அவர் விஸ்வரூபத்தில் வந்து கமலஹாசன் பண்ணியிருந்தார்.
ம்.
இப்போ விஸ்வரூபம் 2 இருந்தார், விஸ்வரூபம் 2 போயிடுச்சு, சரிங்களா? அதனால் அது ஆண்ட்ரியா வந்து கமிட்டாகி நடிக்கிற படங்கள் எல்லாமே நல்ல படங்கள் தான், நடிக்க வாய்ப்புக்குரிய படம் தான். இயக்குநர்களும் வந்து சாதாரண வட சென்னையில் வெற்றிமாறனுடைய இயக்கத்தில் அருமையாக பண்ணியிருக்கோம், அமீருக்கு வந்து ஜோடியாக நடிச்சிருக்கும், சரிங்களா? நீங்கள் என்னதான் நீங்கள் நாம் வந்து சொல்ல வர்றது நடிப்புலையோ நடிப்பினுடைய இதுலேயோ மற்ற விஷயத்தை நம்ம கூட சொல்லலாம். குறை சொல்கிறது, குற்றம் சொல்கிறது, திருட்டுத்தனமாக சம்பாதிக்கிறது, இருட்டுக்குள்ளே சம்பாதிக்கிறது அப்படின்னு சொல்கிறது பூரா நம்ம பத்திரிகையாளர்களோ மீடியாக்களோ யாருமே சொல்லலை. சொல்கிறது முழுக்க முழுக்க சினிமா சம்மந்தப்பட்ட உள்ளே சினிமாவுக்குள்ளேயே இருக்கிற சுசித்ரா என்கிற ஒரு பெண்மணி தான். இப்போ யாருமே வந்து இதை பற்றி வாய் திறக்கலை அப்படிங்கும்போது தான் இப்போ நமக்கு அது ஒரு அந்த சுசித்ரா சொல்கிறது உண்மைன்றது இருக்கு இல்லையா? இப்போ ஒரு பத்திரிக்கையில் பேட்டி கொடுத்தோம், ஒரு சேனலில் வந்து பேட்டி கொடுத்துருந்தோம், அது போட்டுனா ரைட்டு. வளைச்சி வளைச்சி அம்பட்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு இப்போ சும்மா இது மாதிரி தெருவில் லேகி விற்கிற மாதிரி உட்காந்துக்கிட்டு அம்பட்டு சேனல்லே அது வாட்டில் அடித்து நகட்டுது அப்படிங்கும்போது எவனுமே வந்து பேச மாட்டேங்கிறானே அப்படிங்கும்போது தான் அப்போ இதில் வந்து உண்மை இருக்க இல்லாமல் இல்லை. விசித்ரா பேசுகிற அம்பட்டுமே வந்து உண்மைதான். நடிகைகள் பூரா வந்து நடித்து சம்பாதிக்கலை
இல்ல, ஆண்ட்ரியாவை பத்தி நீங்க பத்திரிகையாளர் வட்டத்துல பேசுறது ஏதாவது விஷயங்கள் இருக்கு?
இல்லைங்க.
ஆண்ட்ரியாவை பத்தி பத்திரிகையாளர் வட்டங்கள்ல இருந்து ஏதாவது ஒரு தகவல் இருக்குதா?
இல்லை, பத்திரிகையாளர்கள் வட்டாரங்கள் நம்ம நல்ல நடிகைன்னு தான் பேசுவாங்க.
பேசுறது
அது வந்து ஒரு
ஏதாவது ஒரு சர்ச்சை இருக்கா அவங்க மேல?
இல்லை இல்லை அந்த மாதிரி நம்ம பத்திரிகையாளர்கள் நம்ம பேசவே இல்லையே தம்பி. நம்ம எந்த பத்திரிகையாளரும் எந்த நடிகையும் தப்பாக பற்றி தப்பாக பேச வேண்டிய அவசியம் இல்லைல்ல. இது வரைக்கும் நம்ம யாரும் பேசுனதில்லை பத்திரிகையாளர். இப்போ நீங்களாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், யாருமே இருக்கட்டும், ஒரு நியாயமான பத்திரிகையாளர்கள், உண்மையான பத்திரிகையாளர்கள் வந்து நடிகைகளை கொச்சப்படுத்தி வந்து கேவலப்படுத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. பேசுனதும் கிடையாது. கொச்சப்படுத்துறது பூரா, கேவலப்படுத்துறது பூரா அவர்களுக்குள்ளே தான். நான் வந்து இதுக்கு முன்னால் பதிவு பண்ணது தான் பலபடி எல்லா இடங்களையும் நம்ம வந்து நான் பதிவு பண்ணுறது அதுதான். கொச்சப்படுத்துறது கேவலப்படுத்துறது இல்லாமல் சினிமாக்காரர்கள் தன்னுடைய வெளி பத்திரிக்கையாளர்கள் வந்து நமக்கு ஒன்று இந்த நடிகை எங்கே போணுச்சு, அது யார் கூட போச்சு, எவ்வளோ சம்பளம் வாங்குச்சு, அங்கே அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ வாங்குச்சுன்னு கணக்கெடுக்கிறதா நம்ம வேலை. அது நம்ம அந்த வேலையை நம்ம எப்பயுமே பண்ணுறதில்ல. இதில் நியாயமான பத்திரிக்கையாளர்களை சொல்கிறேன். மற்றபடி அது டுபாக்கூர் இருப்பான், அந்த கூலிப்படைகள் இருப்பான். இப்போ நீங்கள் வந்து சுசித்ராவை வந்து நீங்கள் பேச வச்ச ஆட்கள் வந்து எப்படியாப்பட்ட ஆள்கள்னு யோசிங்க. இத்தனைக்கும் சினிமா வட்டாரத்திற்குள்ளே அந்த மீடியாவுக்குன்னு பெரிய மிகப்பெரிய ஒரு மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது. இன்னைக்கு டோட்டல் இமேஜையும் காலி பண்ணிட்டாங்கல்ல, ரைட்டுங்களா? அந்த மாதிரி நம்ம யாருமே வந்து சொல்லவே இல்லை, முழுக்க முழுக்க சுசித்ரா தான். ஆனால் எல்லாருமே வாயை மூடிக்கிட்டு அப்படியே உட்கார்ந்துருக்காங்க போது தான் நமக்கு வந்து நம்மளுடைய சந்தேகம் வந்து வலுப்பெறலை. சந்தேகம் சுசித்ரா சொன்னது பூரா அம்புட்டு அக்கப்போரும் அம்புட்டு அழிச்சாட்டியமும் அம்புட்டு அவலமும் வந்து உண்மை அப்படின்றத நாளுக்கு நாள் அது உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்கு. அதுதான் விஷயம்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை மிக்க நன்றி சார்.
கரெக்ட்.